பெருமாள், அப்படிப்பட்ட பெருமாள் அவர் என் அரங்கத்து இன்னமுதர் அப்படின்னு இந்த பெருமாளை நாச்சியார் சொல்லி குழலழகர், வாயழகர், கண்ணழகன் அப்படியெல்லாம் அனுபவிக்கிறார். இது நாச்சியாருடைய அனுபவம். இந்த நாச்சியார் மாதிரி அனுபவிக்க முடியுமா அப்படின்னு பார்த்து தான் ஆழ்வார்கள்லாம் கூட நாயிகா பாவத்தை அனுபவிக்கிறார். ஏதாவது முடியுமா பார்க்கலாம் அப்படின்னா ட்ரை பண்ணி பார்க்கிறார் எல்லாரும். ஏன்னா என்ன ஆனாலுமே நாச்சியார் மாதிரி அனுபவிக்க முடியாதே. ஏன்னு கேட்டான்னா இவர் பெண்ணாயிற்று, ஒரு பெண் இவர், அவரெல்லாம் என்ன ஆனாலும் ஆண் தானே. ஆணா இருந்து பெண்ணுடை உடுத்தி நடிச்சான்னு வச்சுக்கோங்க, அதனால பெண் ஆயிடுவானா? நடிக்க தானே முடியும். அதனால அவ என்ன பண்ணுவான்னு கேட்டான்னா, இதே ஸ்ரீரங்கம் எம்பெருமானை பற்றி நம்மாழ்வார் கங்குலும் பகலும் 10 பாட்டு பாடியிருக்கார். அது நாயிகா பாவத்தில் தான் பாடியிருக்கார். அதை இதே இடத்துல தான் அடியேன் சொன்னேன், போன வருஷம் சொன்னேன் ஞாபகம். இதே இடத்துல நாயிகா பாவத்தில் 10 பாட்டு பாடினார். பாடி முடிச்சுட்டு 11வது பாட்டில் முகில்வண்ண நடிமேல் சொன்ன சொல் மாலை அப்படிங்கிற பாசுரத்தில் சொல்லும்போது ஆழ்வார் தன்னுடைய திருநாமத்தை தான் சொன்னார். அப்படின்னு நான் குருகூர் சடகோபன் தன்னை தானே சொல்லிக்கணும் அவர். ஆக 11வது பாசுரத்தில் ஆழ்வார் ஆழ்வார் ஆயிடணும், நாயிக்காக இருக்க முடியாது. ஆனால் ஆண்டாளுக்கு அது கிடையாதே, அவர் ஸ்வஸ்வரூபத்திலே இருந்து பாடின்னு இருக்கார். அதனால் ஆண்டாள் மாதிரி பாடணும்னு அவெல்லாம் பிரயத்தனப்படுறாளாம். அதை சுவாமி தேசிகன் சொல்றார், தாத்தஸ்துதே மதுபிதா. முன்னாடி சொல்றார், சிங்காரயந்தி ஹிருதயம் குரவஸ்துதியாக. உமக்கு முன்னாடி வந்த ஆழ்வார் கூட உமக்கிட்ட என்ன கற்றுக்கிறா போல இருக்குங்கிறார். ஆண்டாளுக்கு முன்னாடி வந்தவர்கள் கூட, ஏன்னா பூமாதேவி மாதிரி நாம் அனுபவிக்கணும்னு கற்றுக்க. அந்த மாதிரியான ஒரு அனுபவம் நாச்சியாருக்கு இங்கே ஸ்ரீரங்கத்திலே. இதில் நாச்சியார் பல பெருமாளை பாடியிருக்கார். சூடி கொடுத்த நாச்சியாருக்கு எந்த பெருமாளிடம் அனுபவம் ஆச்சரியமானது அப்படின்னு ஒரு பட்டிமன்றம் ஒன்று நடந்தது. அதில் அந்தந்த ஊருக்கார அந்தந்த ஊரை சொல்லுவாள். திருமாலிருஞ்சோலைமலையிலேருந்து வந்தவர் ஒருத்தர் என்ன பண்ணுவான்னு கேட்டான்னா, திருமாலிருஞ்சோலைமலையில் தான் அனுபவம் ரொம்ப அதிகம்னுவார், திருவேங்கடத்தில் தான் அனுபவம் ரொம்ப அதிகம் அப்படின்வார், ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் அனுபவம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது பாசுரங்கள் கிடையாது, ரொம்ப குறைவு அப்படி சொல்லலாம். ஆனால் நம்ம ஆச்சாரியர்கள் எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கே வேணால் அனுபவம் இருக்கட்டும், எல்லா பெருமாளும் ஒரே பெருமாள் தான், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் ஆண்டாள் கல்யாணம் பண்ணின்றது, சூடி கொடுத்த நாச்சியார் திருக்கல்யாண மகோத்சவம் அப்படிங்கிறது ரங்கநாதன் கிட்ட. அப்படின்னா தூய திருமகளாய் வந்து அரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே, மொத்தம் ரங்கநாதன் கிட்டன்னு தனியல்லையும் சொல்கிறார், பராசர பட்டரும் சொல்கிறார். அது மாதிரி திருப்பாவை தனியன் சொன்னார். திருப்பாவை தனியன் மொத்தம் பார்த்தான்னா ரங்கநாதனை பற்றியாக இந்த திருப்பாவை நேயமுடன் திருப்பாவை பாட்டு ஆராய்ந்தும் ரங்கநாதன் விஷயமாக மொத்தமுமே இருக்கு. தனியிலேயே ரங்கநாதன் விஷயமாக திருப்பாவை இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்கான். அந்த மாதிரியாக கோதாஸ்துதியில் விவாக பிரகடனத்தை சொல்லும்போது ரங்கே ரங்கநாதனோடு கூட விவாகம் நடந்ததா சுவாமி தேசிகன் சொல்லியிருக்கார். அதுதான் சம்பிரதாயம். அதனாலே ரங்கநாதன் கிட்ட இருக்கக்கூடிய அனுபவங்கிறது தனி அனுபவமாக இருக்கலாம்.
இருக்கும், இருக்கிறது. ஆச்சரியமாக.